அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது நம்மோட பிரச்சனைகளை எப்படி தீர்த்து கொள்வது அப்படிங்கறத பத்தி நம்ம பார்க்க போறோம். இதற்கு நமக்கு நமோ நாராயணா உதவியாகவும் இருப்பாரு. இல்லாட்டி உங்களுக்கு விருப்பமான கடவுள். தினமும் காலையில நீங்க எழுந்த உடனே கடவுள்கிட்ட நீங்க பேசுறதா நினைச்சு பேச ஆரம்பிக்கணும். ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு உங்களுக்கு இஷ்டமான தெய்வமோ இல்ல நாராயணனையோ இல்ல உங்களுடைய குருவோ அவங்க கிட்ட நீங்க உங்களுடைய ஆசைகளை சொல்லுங்க. நீங்க இன்னைக்கு என்ன செய்து முடிக்க வேண்டிய வேலைகள் இருக்குங்கிறத அவங்க கிட்ட சொல்லிட்டு அந்த வேலை நீங்க செய்து முடிக்கிறதுக்கு அவங்களுடைய அருளும் உங்களுக்கு பக்க பலமாவும் பக்க துணையாவும் இருக்க வேணும் அப்படின்னு ஒரு வேண்டுகோள் வைங்க. உங்களுடைய இலக்கு எதுவா இருந்தாலும் இதுதான் என்னுடைய இலக்குன்னு முதல்ல முழுமையா அதை தீர்மானிங்க. தீர்மானிச்ச பிறகு அதை நோக்கி செல்லக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் முயற்சியும் உழைப்பும் எப்போதுமே உங்ககிட்ட குறையாம இருக்கணும் அப்படின்னு உங்க குருநாதர்கிட்டயோ இல்ல உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கிட்டயோ இல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டயோ நீங்க முதல்ல ஒரு உறுதிமொழி எடுங்க. அதன் பிறகு அவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கின பிறகு நீங்க உங்களுடைய அன்றாட வேலைகளை செய்ய தொடங்குங்க. இதன் மூலியமா பிரபஞ்ச சக்தி உங்களோட அனைத்து ஆசைகளையுமே நிறைவேற்றி தரும். இது பலரோட அனுபவமான நம்பிக்கை முயற்சி தாங்க. இது நிறைய பேர் செஞ்சு நிறைவேறி இருக்கு. இதை நீங்க நினைச்சு இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்க கேட்டது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நன்றி, வணக்கம்.